ஹலோ, வணக்கம். Welcome to Pushpawin Maadi Thottam. இன்னைக்கு உங்களுக்கு பூக்கள் பறிக்கிற வீடியோ. ஒரு இளம் மாலை பொழுது, ஒரு சின்ன ஹாப்பினஸ். இந்த பூக்களை நம்ம பறிக்கும்போது வெரி ஈஸி தான். பாருங்க, ஒரு டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். இவ்வளோ பெரிய செடி ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணி ஊற்றலைன்னாலும் கவலைப்படாது. இந்த செடி வந்து அப்படியே இருக்கும். நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றணும்னா மறுபடியும் புத்துயிர் பெற்று மறுபடியும் துளிர் வச்சு மறுபடியும் பூ பூக்க ஆரம்பிச்சிடும். இந்த செடியோட எப்படியாப்பட்ட வெயிலையும் தாங்கி வளரக்கூடிய செடி இது. இதுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கறது எப்படின்னாக்க, இந்த வாழைப்பழ கரைசல் இருக்குல்ல, வாழைப்பழத்தை வந்து ஊற வச்சு அதை ஊற்றலாம். வாழைப்பழத்தோல் கரைசலுக்கு அமோகமாக பூ வைக்கிது. எதுவுமே இல்லை அப்படின்னாலும் நம்ம செடி இலையெல்லாம் உருவி விட்டுட்டு தண்ணி ஊற்றுனா போதும். இதுக்கு உரம் அப்படிங்க இம்பார்ட்டண்ட்டெல்லாம் எதிர்பார்க்கறது கிடையாது. தண்ணி கிடைச்சா போதும், அதுவே பெரிய சாப்பாடு இந்த பூச்செடியை பொறுத்த வரைக்கும். அந்த குப்பைங்க போட்டு வச்சுருக்கேன் பாருங்க, அது வந்து அதுக்கு சேஃப். நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அதில் இருக்கிற ச குட்டி குட்டியாக அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தினம் தினம் அதுக்கு வந்து உரம் கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
நம்ம ரெடி பண்ணி கொடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி ஏதாச்சும் குப்பையை போட்டு விட்டோம்னா நம்ம தண்ணி ஊற்றும் போது அதில் இருக்கிற அந்த அழுக்கு, அந்த கம்போஸ்ட்டு அதுக்கு போதுமானதாக இருக்குது. வேறு அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த கம்போஸ்ட்டும் நான் போடுறது கிடையாது. அதுக்கு சீசன் அப்போது வாழைப்பழ கரைசல் கொடுத்தேன். எப்போது ஏப்ரல் மே அந்த டைமில். இது வரைக்கும் எந்த உரமும் கொடுக்கறது கிடையாது. அது திரும்ப திரும்ப அரும்பு வச்சுக்கிட்டே இருக்குது. இன்னும் இருக்குது பாருங்க, இங்கே அப்படியே முத்து ஜோடிச்ச மாதிரி இருக்கு பாருங்க. அந்த செடியினுடைய இதுவே இதுதான் அழகு. முத்து ஜோடிச்ச மாதிரி இருக்கு பாருங்க, பார்க்கவே அழகா. ஆறரை மணிக்கு அப்படியே ஒவ்வொரு இந்த இதழ் விரிய ஆரம்பிக்குது. ஒன்று வெறும் பச்சை தண்ணி ஊற்றி ஊற்றி வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இருக்கிறதுலே பெஸ்ட்டு வந்து இந்த பூச்செடியை வளர்த்துக்கிட்டு இப்போல்லாம் விற்கிற விலைவாசிக்கு அதுவும் அந்த பூவில் வாசனையும் இருக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி இருக்குது பாருங்க. ஒரு கொத்தே பறிக்காமல் விட்டுட்ருக்கேன். நேற்று எல்லாம் மலர்ந்து கீழே கொட்டுது, தெரியல உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு. ஒரு கொத்து அப்படியே பறிக்காமல் விட்டுட்ருக்கேன். அந்த மாதிரி போயிட்டு வா.
கோட்டை சாராள் தக்கர் பெண்கள் கல்லூரியில் மூன்று மாதங்களாக ஊதியம் வழங்கவில்லை என கூறி தற்காலிக விரிவுரையாளர்கள், பணியாளர்கள் தர்ணாவில் ஈடுபட்டனர். வகுப்பறைகள் முதல் கழிவறைகள் வரை அனைத்தையும் பூட்டி வைத்துவிட்டு அவர்கள் போராட்டம் செய்த நிலையில் மாணவிகள் மரங்களுக்கு கீழே தஞ்சமடைந்தனர்.